ஆறு மாணவர்கள் உட்பட பள்ளி மாணவிகள் இருபத்தி ஓரு பேரை விடுதி வார்டன் பாலியல் வன்கொடுமை செய்து நாட்டையே அதிர செய்த வழக்கில் வார்டனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலையால் நாடே அதிர்ந்து போயிருக்கும் சூழலில் இந்த தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள ஒரு பள்ளி விடுதியில் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை படித்த ஆறு மாணவர்கள் உட்பட பள்ளி மாணவிகள் இருபத்தி ஓரு பேரை அந்த விடுதியின் வார்டன் யும்கேன் பக்ரா பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். நாட்டை உலுக்கிய இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுமிகள் தங்களுக்கு நேர்ந்தது குறித்து பள்ளி தலைமை ஆசிரியரிடம் புகார் அளித்து உள்ளனர். புகாரில் நடவடிக்கை எடுக்காமலும் இதுகுறித்து அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தாமலும் இருந்த அவர், இந்த விவகாரம் வெளியே தெரிய வந்தால் பள்ளியின் பெயர் கெட்டுவிடும் என கூறி மறைத்து இருக்கிறார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் விடுதியில் சேர்க்கப்பட்ட தன் பனிரண்டு வயதில் உள்ள இரட்டையர்களை வார்டன் பாலியல் வன்கொடுமை செய்ததாக பெண் ஒருவர் புகார் அளிக்கவே விவகாரம் பூதாகரமாகி இருக்கிறது. புகார் குறித்து விசாரிக்க சிறப்பு தனிப்படை அமைக்கப்பட்ட நிலையில் அந்த தனிப்படை கடந்த வருடம் குற்றப்பத்திரிகையை சமர்ப்பித்தது. இதில் மாணவிகளுக்கு போதை மருந்துகள் கலந்து கொடுத்து அவர்களை வார்டன் வன்கொடுமை செய்தது உறுதியாகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இருந்தது. தொடர்ந்து நடந்ததை வெளியில் சொல்லாமல் இருக்க மாணவிகளை அவர் அடித்து துன்புறுத்தியதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் வார்டனால் பாதிக்கப்பட்ட மாணவிகளில் ஆறு பேர் தற்கொலைக்கு முயன்று பின் மீட்கப்பட்டதாகவும் விசாரணையில் தெரிய வரவே அதிர்ந்து போயிருக்கிறார்கள் பலரும். இந்த நிலையில் இந்த வழக்கில் குற்றத்தை மறைத்ததற்காக பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் மற்றும் வார்டன் உட்பட மூவரை குற்றவாளியாக அறிவித்திருக்கும் நீதிமன்றம் வார்டன் யும்கேன் பக்ராவுக்கு தூக்கு தண்டனை விதித்து உத்தரவிட்டிருக்கிறது. தொடர்ந்து முன்னாள் தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளியின் ஹிந்தி ஆசிரியருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டு இருக்கிறது. நாட்டில் பாலியல் புகார் மற்றும் போக்சோ வழக்கில் கைதான ஒருவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுவது இதுவே முதல் முறை எனவும் கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.